ஐ என் எஸ் சில்கா கடற்படை தளத்தில் அக்னி வீரர்கள் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு சிறப்பாக நடைபெற்றது. அக்னி வீரர்களின் மூன்றாவது தொகுதியின் கண்கவர் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு ஒடிசாவில் உள்ள ஐ என் எஸ் சில்கா கடற்படை தளத்தில் நடைபெற்றது. கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் ஆர் ஹரிகுமார் இந்த அணிவகுப்பை பார்வையிட்டார். முன்னூற்று தொன்னூற்று ஆறு பெண் அக்னி வீராங்கனைகள் உட்பட மொத்தம் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பது அக்னி வீரர்கள் இந்த பிரிவில் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி பெற்று அணிவகுப்பில் பங்கேற்ற வீரர்களை கடற்படை தலைமை தளபதி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அக்னி வீரர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. இதுகுறித்து கடற்படை தலைமை தளபதி கூறியதாவது: உலகளாவிய பாதுகாப்பு சூழ்நிலையில் புதிய சவால்கள் உருவாகி வருவதை சுட்டிக்காட்டினார். பெற்ற பயிற்சியை தேவையான சூழலில் சிறப்பாக பயன்படுத்தப்பட வேண்டும் என அறிவுறுத்தினார். அக்னி வீரர்கள் தங்கள் திறன்களை வளர்த்துக் கொள்ளவும் தொழில்நுட்ப அறிவை மேம்படுத்திக் கொள்ளவும் வேண்டும். கடற்படையின் முக்கிய மதிப்புகளான கடமை, அர்ப்பணிப்பு மற்றும் தைரியத்தை நிலைநிறுத்தி தேசத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்று கூறினார்.